Episode முப்பத்தி ஒன்பது. காலை விடிந்து சூரிய பகவான் எட்டி பார்த்த உடனேயே சக்கரவர்த்தி வீடு நிறைய பேர் வந்து கல்யாணத்திற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் குடும்பத்தினர் யாரும் கல்யாணத்துக்காக வேலையில் பங்கு எடுக்கவில்லை. எல்லோரும் அவர்களுக்கு பிடிக்காமல் வேண்டா வெறுப்பாகவே நின்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் அர்ஜுன் கத்தும் சத்தம் கேட்டு எல்லோரும் பயந்து மாடிக்கு ஓடி சென்றார்கள். மறுபுறம் வித்யா மற்றும் மலர் இரண்டு பேரும் விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் இனியா, நானும் விளையாட வருவா என்று கேட்க அவர்கள் சரி என்று கூறி மூன்று பேரும் விளையாட ஆரம்பித்திருந்தார்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் ரொம்ப ஆசைப்பட்டு என்னோட சந்தோஷ் மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா? மாமாவுக்கும் எனக்கும் நடக்க போகிற கல்யாணம் ரொம்ப கிராண்டாக நடக்க போகுது என்று கூறினாள். இதை கேட்ட இரண்டு பேரும் பயங்கரமாக கோபம் அடைந்தார்கள். அவர்களில் கோபத்தில் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தார்கள். இனியா ரொம்ப ஓவராக பேச ஆரம்பித்தாள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்னோட கல்யாணத்துக்கான சேரீ பன்னிரெண்டு லட்சம் ரூபாய். அதுவும் என் மாமாவுக்கு மேட்சிங்காக தான் நான் போட போகிறேன். என்னோட கல்யாண நாளை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு அப்புறமா என்று ஏதோ கூற வரும்போது குறுக்கே பேசிய மலர், அப்புறம் என்ன, ஓ கனவு கலைஞ்சிருக்கும் என்று கூறி இரண்டு பேரும் சிரித்தார்கள். ஆமாம், இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? சந்தோஷ் அண்ணா என்றைக்குமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. சந்தோஷ் அண்ணாவுக்கு ஜனனி அக்கானா தான் ரொம்ப பிடிக்கும். அதே போல் ஜனனி அக்காவுக்கு சந்தோஷ் அண்ணாவை தான் பிடிக்கும். நீ தேவையில்லாமல் உன் கனவை வளர்த்திக்காத. உன் கூட எப்போதுமே சந்தோஷ் அண்ணா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ மாட்டாங்க. நிறைய லவ் இருந்தாலும் ஜனனி அக்கா கிட்ட சந்தோஷ் அண்ணா காமிக்க மாட்டேங்கிறாரு. அதனால நீ ஓவரா ஆடுற, ஓவரா பந்த காட்டுறதை விட்டுட்டு உன் வேலையை பாரு என்று வித்யா கூறினாள். நீங்க வாங்கக்கா, தேவையில்லாம எதனாச்சும் பேசிக்கிட்டே இருப்பா. இவ பேச்சை கேட்குற நேரம் நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது கிணத்துல குதிச்சிடலாம். பேச்சை பாரு வள வளன்ட்டு. சரி வா நம்ம போலாம் என்று கூறி சம கடுப்பில் மலர் மற்றும் வித்யா அங்கிருந்து செல்ல, போங்கடி போங்க, என் கல்யாணத்துக்கு நடக்க போறதெல்லாம் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் விரல சப்புவீங்க ச்சே என்று கோபமாக கூறிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். மறுபுறம் அர்ஜுன் கத்தும் சத்தம் கேட்டு குடும்பத்தினர் எல்லோரும் பதறி போய் மேலே வந்தார்கள். அர்ஜுன் பதட்டத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் பயந்து போய் நின்று கொண்டிருந்தான். அப்போது சத்யவேணி, டே அர்ஜுன், ஏண்டா கத்துன என்னாச்சு என்று அவள் கேட்க அவன் எதுவும் பேசாமல் ஒரு திசையை பார்த்து கை காண்பித்தான். அவன் கை காமித்த திசையில் எல்லோரும் திரும்பி பார்க்க எல்லோரும் பதறி போய்விட்டார்கள். அந்த இடம் முழுக்க இரத்தமாக வந்து கொண்டிருந்தது. பழனி மற்றும் சத்யவேணி பதறி போனார்கள். எங்கே சக்கரவர்த்தி மறுபடியும் ஏதாவது தப்பான முடிவு எடுத்து தன் பிள்ளைகளை கொல்ல ஏதாவது முயற்சி செய்து விட்டாரோ என்று பதற அவர்களுக்கு வார்த்தையே வரவில்லை. அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த கதவை உடைக்க ஆரம்பித்தார்கள். பழனி மற்றும் கோபால் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கதவை உடைத்து உள்ளே போய் பார்த்தார்கள். கீழே முழுக்க சிவப்பாக இருந்தது. சந்தோஷ் பெட்டில் படுத்திருந்தான். பழனி போய் அவனை எழுப்ப முயற்சி செய்தார். அவன் மயக்கத்தில் இருந்தான். அவனுக்கு என்ன ஆனது என்று புரியாமல் எல்லோரும் பதறி போயிருந்தார்கள். அப்போதுதான் கீழே இருந்த அந்த இரத்தம் போல இருக்கும் அந்த பார்க்க அப்போதான் கோபால், அண்ணி நீங்க பயப்படாதீங்க, இது ரத்தம் கிடையாது, ஜஸ்ட் குங்கும தண்ணி தான் என்று கூற அப்போதுதான் எல்லோருக்கும் உயிர் வந்தது. அதன் பிறகு சந்தோஷை பார்க்க அவன் கை முழுக்க சிவப்பு கலரில் டாட் டாட்டாக இருந்தது. உடனடியாக டாக்டருக்கு ஃபோன் செய்து வீட்டுக்கு வர வைத்தார்கள். இங்கே இப்படி போய்கொண்டு இருக்க திடீரென்று மலர் பயந்து ஓடி வந்தாள். கோபால் மாமா, கோபால் மாமா என்று கத்திக்கொண்டே வந்தாள். அவளை பார்த்த கோபால் அடுத்து என்ன பிரச்சனை வந்துவிட்டது என்று தெரியாமல், என்னம்மாச்சு, ஏன் இப்படி கத்துற என்று கேட்க, கோபால் மாமா, கோபால் மாமா, அங்க ஜனனி அக்கா, ஜ ஜனனி அக்கா அங்க அங்க என்று அவள் பதறிக்கொண்டிருந்தாள். பாவம் குழந்தைக்கு வார்த்தை வரவில்லை. ஜனனியா, அவளுக்கு என்னம்மா ஆச்சு என்று கேட்டுக்கொண்டே எல்லோரும் அவளின் அறைக்கு சென்றார்கள். அங்கே போய் பார்த்த கோபால் அதிர்ச்சி அடைந்தார். அந்த நேரம், எல்லோரும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் உங்களை தான் வீடு முழுக்க தேடிட்டு வரேன். எல்லாரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சஞ்சனாவோட வளகாப்பு அன்னைக்கு இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டாம். ஏன்னா எல்லாரும் ஆல்ரெடி ரொம்ப பிஸியாக இருக்கோம், ரொம்ப டயர்டாக இருக்கோம். வளகாப்புக்கான வேலையே பல இருக்குது, இதில் கல்யாணம் வேற. அதனால தான் நான் கோயில் திருவிழா அன்னைக்கே கல்யாணத்தை மாற்றி வச்சுட்டேன். பொண்ணையும் மாப்பிள்ளையும் தயாராக இருக்க சொல்லுங்க. இங்கே என்ன நடந்தாலும் சரி, இந்த கல்யாணம் நடந்தே தீரும், புரியுதா என்று சக்கரவர்த்தி சொன்ன வார்த்தைகளை கேட்டு எல்லோருக்கும் அவர் மேல் பயங்கரமான கோபம் வந்தது. இங்கே இருக்கும் நிலைமையை புரிந்து கொள்ளாமல் கல்யாணத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறாரே, இங்கே இருக்கும் சூழ்நிலை என்ன, இங்கே இருக்கும் இந்த சூழ்நிலையில் கல்யாணத்தை பற்றி யாரின் மைண்டிலும் ஓடவில்லை. அவரை எல்லோரும் தீயாய் முறைக்க ஆரம்பித்தார்கள். மறுபுறம் ஒரு பெண் முகத்தில் முகமூடி போட்டுக்கொண்டு அவள் கையில் ஒரு ஜாடி வைத்து கொண்டிருந்தாள். அதில் இருக்கும் இரத்தத்தை அங்கிருக்கும் பாட்டபில் ஊற்றிக்கொண்டே, இப்படியே அவன்கிட்ட இருந்து நம்ம இரத்தத்தை எடுத்துட்டு இருந்தோன்னா அவன் செத்துருவான் என்று கூறினாள். அதற்கு இன்னொருத்தி, அவ செத்தா என்ன, உயிரோட இருந்தா என்ன, நமக்கு தேவை அவனோட ரத்தம், அது மட்டும் தான் முக்கியம். அவ அன்னைக்கே செத்து போயிருந்தா இன்னைக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம்ல என்று இன்னொருத்தி கூறினாள். அவன் ரத்தத்தை எடுக்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் அந்த ஊசினால் வர அடையாளங்கள் மூலம் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக பழனியும் கோபாலும் நம்மளை மன்னிக்க மாட்டாங்க என்று ஒருத்தி கூற, ம் என்ன பழனி போலீஸாக இருக்கனால கண்டுபிடிப்பானா? என்னடி பேசிகிட்டு இருக்க, அவன் போலீஸ் தான், டாக்டர் கிடையாது. கவலைப்படாத, அவனாலலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஊசியால் ஏற்படுற காயங்கள் ஆர் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பெருசாக யாராலும் நோட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, நமக்கு தேவை சந்தோஷ், அவன் மட்டும் போதும், புரியுதா என்று கங்கா முறைத்து கொண்டே கூறினாள். மறுபுறம் கோயில் பூசாரி சாமிக்கு பூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று சாமிக்கு வைக்கப்பட்டிருந்த விளக்குகள் அணைந்தது. இதை பார்த்தவுடன் பூசாரிக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சாமிக்கு உடைத்த தேங்காயும் கெட்டுப்போய் இருக்க அவரின் கண்கள் கோபத்தில் சிவந்தது. அவர் என்னெல்லாமோ யோசிக்க ஆரம்பித்தார். பூசாரியின் மனதில் மறுபடியும் பயம் வர ஆரம்பித்தது. அட கடவுளே, என்ன இது? பல வருஷமா நம்ம இந்த கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இது வரைக்கும் இப்படி நடந்ததே இல்லையே. எனக்கு என்னமோ பெருசாக ஏதோ நடக்க போகுதுன்னு தோணுது. எது நடந்தாலும் சரி, அது சரியா நடந்ததுன்னா ஓகே தான். கடவுளே, நீ தான் பார்த்துக்கணும் என்று சிவனை பார்த்து அந்த பூசாரி வேண்ட ஒரு பேய் காத்து அந்த கோயிலை நோக்கி அடித்தது. அதில் கோயில் மணிகள் எல்லாம் பயங்கரமாக அடிக்க தொடங்க அப்போது கோயில் வாசலில் ஒரு உருவம் வந்து நின்றது. அந்த உருவத்தை பார்த்த பூசாரி தன்னையே அறியாமல் அந்த உருவத்தை கையெடுத்து கும்பிட ஆரம்பித்தார். அவர் கண்ணில் கண்ணீர் வந்தது. அவர் பாவனை ஏதோ அந்த சிவனே இறங்கி அவர் முன் வந்து நிற்பது போல் இருந்தது. அவர் அந்த உருவத்தை பார்த்து சிரித்தார். மறுபுறம் டாக்டர் சந்தோஷை சோதித்துவிட்டு அவன் ரொம்ப வீக்காக இருக்கிறான் என்று கூறினார். ஒரு நார்மல் ஹியூமன் பாடியில் இருக்க பிளட்டை விட இவனுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அவன் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, பிளட்டே இல்லை.
நான் இந்த மாதிரி ஒரு கேஸை என் லைஃப்பில் நான் பார்த்ததில்லை. நான் கொஞ்சம் மருந்து கொடுக்குறேன், அண்ட் மாதுளை, பேரிச்சப்பழம், அதுக்கப்புறமா கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாம் கொடுங்க. பிளட்டு ஊறுறதுக்கு தேவையான சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து கொடுத்துருங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் அண்ட் பார்த்துக்கோங்க என்று கூறி அவனுக்கு ஒரு ஊசியை போட்டுவிட்டு சில மருந்துகளை எழுதி தந்துவிட்டு டாக்டர் அங்கிருந்து சென்றார். மறுபுறம் கோபால், ஜனனி என்னம்மா பண்ணிட்டு இருக்க, என்ன இதெல்லாம் என்று பதட்டமாக கேட்க, என்னம்மாம்மா பார்த்தா தெரியல, ஃபேனு அதெல்லாம் சாரி கட்டி வச்சிருக்கேன், அப்புறம் இது கத்தி, அப்புறம் இது விஷம், அதுக்கப்புறம் இது அருவா, அப்புறமா இது துப்பாக்கி, இதில் தோட்டாவும் இருக்கு என்று ரொம்ப நார்மலாக கூறினாள் ஜனனி. அம்மாடி ஜனனி, இதெல்லாம் என்ன என்னன்னு நீ எனக்கே சொல்லித்தரியா? ஏன் எனக்கு தெரியாதா? சரி அதெல்லாம் விடு, இப்போ இதெல்லாம் உன்னை சுற்றி வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, என்னம்மா உன் பிரச்சனை என்று கோபால் கேட்டார். அதற்கு ஜனனி, மாமா என்னால் சக்கரவர்த்தியோட முடிவுக்கெல்லாம் தலை அசைச்சிட்டு இருக்க முடியாது. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. நான் ஒத்துக்கிறேன், அருண் நல்ல பையன்தான், ஆனால் நான் அவனை காதலிக்கலையே. ஒருத்தனை காதலிச்சுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். தூக்கு மாட்டலான்னு ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் முடியலை. அதனால தான் இது எல்லாத்தையும் சுற்றி வச்சுட்டு எதை யூஸ் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை தப்பி தவறி அருண் என் கழுத்தில் தாலி கெட்டுனா கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்றை நான் யூஸ் பண்ணுவேன். ஒன்னி இந்த பொருளெல்லாம் நான் பயன்படுத்துவேன், இல்லை இந்த கல்யாணத்துக்கு என்னை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்க சக்கரவர்த்திக்கு கொடுப்பேன். நான் கட்டுனா சந்தோஷம் தான் கட்டுவேன், அருணை இல்லை என்று கூறினாள். இதை கேட்ட கோபால் சிரித்து கொண்டே, ஜனனி வர வர நீ ரொம்ப அதிகமாக படம் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். என்ன லேட்டஸ்டா சுறா படம் பார்த்தியா? நான் ஒத்துக்கிறேன் ஜனனி, நீ ரொம்ப தைரியமான பொண்ணு, இதுக்கெல்லாம் நீ உடஞ்சி போயிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, சக்கரவர்த்தி சொன்ன மாதிரி எதுவும் நடக்காது. நீ எப்படி இருந்தாலும் சரி, சந்தோஷ் உன் கழுத்தில் தாலி கட்டுவான், அது எங்களோட பொறுப்பு. அதுக்குன்னு தேவையில்லாமல் இவ்வளோ ட்ராமா பண்ணிகிட்ருக்க. ம் உன்னை அப்படியெல்லாம் நாங்கள் விட்டுற மாட்டோம்மா, கவலைப்படாத, எங்கள் மேலே நம்பிக்கை வை என்று கோபால் கூறினார். இதை கேட்ட அவள் thanks மாமா என்று கூறி கட்டி அணைத்து கொண்டாள். அப்போது ஜனனி, மாமா சந்தோஷ் எங்க என்று கேட்க, அதற்கு கோபால் முகத்தை சோகமாக வைத்து கொண்டு, அவனுக்கு என்னன்னே தெரிலம்மா, நேற்றுக்கு ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருந்தான், நல்ல ஜாலியாக தான் இருந்தான். ஆனால் இன்னைக்கு காலையில் அவன் ரொம்ப டயர்டாக ஒரு மாதிரியாக இருக்கான். இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாகவே ஆயிடுச்சு, ரொம்ப பாவம், கண்ணே திறக்க முடியலை. அதான் டாக்டர் கொஞ்சம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான் என்று கூறினார். ஜனனியின் மனதிற்குள், இது கண்டிப்பாக இந்த கங்காவோட வேலை இல்லை சக்கரவர்த்தியோட வேலையாக தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் வேறு வேலையே இல்லையா? முதல்ல ஏதாவது நல்ல படமாக பார்த்து மந்திரம் எல்லாம் கற்றுக்கிட்டு கங்காவையும் சக்கரவர்த்தியும் எங்கேயாச்சும் அடைச்சி போட்டுறணும். இவங்க தொல்லை தாங்க முடியலடா சாமி. எப்படியாவது இந்த ரெண்டு பேரையும் சீக்கிரமாக போட்டு தள்ளிடணும், இல்லை நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க என்று அவள் யோசித்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த கோபால், என்ன ஜனனி யோசிக்கிற என்று கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமா, ரெண்டு பெருச்சாளிங்க என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கா, அதான் அந்த பெருச்சாளிங்களை எப்படி போட்டு தள்ளுறதுன்னு யோசிக்கிறேன் என்று கூறினாள். இதை கேட்ட கோபால் புரியாமல் பார்க்க அவள் சிரித்தாள். மறுபுறம் அர்ஜுன் அந்த குகைக்குள் எடுக்கப்பட்ட சில விஷயங்களை வைத்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். அவன் கூகுளிலும் சில வெப்சைட்டுகளிலும் அதை பற்றி தேடிக்கொண்டிருந்தான். சக்கரவர்த்தி அந்த குகைக்குள் மறைத்து வைத்திருக்கும் ரகசியம் என்ன என்று சீக்கிரமாக கண்டுபிடித்து விட வேண்டும் என்று அவன் ரொம்பவே முயற்சி செய்து கொண்டிருந்தான். அது மட்டுமின்றி நாகமணியை அவர் எங்கே ஒளித்திருக்கிறார் என்று கண்டுபிடித்து விட வேண்டும் என்று அவனின் ஆராய்ச்சி தொடர்ந்து கொண்டிருந்தது. தான் இந்த வேலையை பாதி செய்து விட்டால் சந்தோஷுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் என்று நினைத்தான். அதன் பிறகு அவன் சந்தோஷுக்கு ஃபோன் செய்தான். ஆனால் சந்தோஷ் ஃபோன் அட்டன் செய்யவில்லை. என்ன இவன் சரியான டைம்ல தான் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டான். சரி, கண்டிப்பாக அவன் வேற ஏதாவது வேலையில் இருப்பான், கண்டிப்பாக பிஸியாக இருந்திருப்பான் என்று யோசித்து கொண்டே அவன் தன் பைக்கை எடுத்துவிட்டு கிளம்பினான். மறுபுறம் ஜென்னி சந்தோஷை பார்க்க சென்றாள். அப்போது அவன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் தூக்கத்தை ரசித்த ஜனனி அந்த ஃபேனில் ஆடும் அவனின் ஒற்றை முடியை ரசித்தாள். எவ்வளோ அழகா இருக்கடா, இப்படி என்ன அலைய விடுற, எப்போதான் எனக்கு ஓகே சொல்லி நம்ம கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறது? ம், காதலிக்கிற வரைக்கும் காதலிச்ச, இப்போ நான் உனக்கு கசத்துட்டேனா? இங்க பார், நீ மட்டும் என்னை கல்யாணம் பண்ணலை, என்னை விட கெட்டவ வேறு யாரும் இருக்க மாட்டா என்று ஜனனி கூறிக்கொண்டிருந்தாள். இதை கவனித்த சஞ்சனா அவளை பார்த்து சிரித்தாள். இங்கே ஜனனி இந்த கல்யாணத்தை நிறுத்துவது எப்படி என்று யோசிக்க, சஞ்சனா இரண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைப்பது எப்படி என்று யோசித்தாள். மறுபுறம், பாரு நம்ம எவ்வளோ ரத்தம் எடுத்திருக்கோம், இந்த டப்பே நிறைஞ்சிருச்சு, இனி அந்த குழந்தை மட்டும் நமக்கு கிடைச்சா போதும் என்று கூறிக்கொண்டே, எனக்கு இந்த சந்தோஷ் மேலே ஏதோ ஒரு சந்தேகமாகவே இருக்கு. அவன் செத்து போயிட்டதா சொன்னாங்க, அப்புறம் அவன் உயிரோடு இருக்கிறதா சொல்கிறாங்க. சக்கரவர்த்தி என்னன்னா அவன் பேயா வந்து மிரட்டுறான்னு சொல்கிறாரு. எனக்கு எதுவுமே புரியலை. அது மட்டும் இல்லாமல் அவன் உடம்புல நான் டாட் டாட்டா ஒரு சிவப்பு கலரில் இருந்த மாதிரி பார்த்தேன். அவன் மந்திரம் பண்ணுறானா தந்திரம் பண்ணுறானா எதுவுமே தெரியலை எனக்கு. இவன் உண்மையாகவே மனுஷனா இல்லை பேயா? நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அவன் முதல்ல இந்த வீட்டுக்கு வரும்போது அவன் உடம்புல நிறைய நெருப்பு காயங்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது இல்லாமல் போயிட்டுருக்குது. அது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு மனுஷ உடம்புல நெருப்பு காயம் பட்டுச்சுன்னா அது லைஃப் லாங் அது ஒரு வடுவாக இருக்கும். ஆனால் இவனுக்கு எப்படி? ஒருவேளை சக்கரவர்த்தி சொல்கிற மாதிரி அவன் பேயா இருப்பானா? அது மட்டும் இல்லாமல் அவன் வீட்டுக்கு வந்த டைமில் அவன் காலில் கம்பி போட்டிருந்தான். ஆனால் இப்போ அது இல்லை, அவன் ரொம்பவே நல்லா இருக்கான். இது எப்படி நடந்துட்டுருக்குதுன்னு எனக்கு எதுவுமே புரியலை. அது மட்டும் இல்லை, அவன் ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்காக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கான். கண்டிப்பாக அவனுக்கு கூட்டாளி அர்ஜுனா தான் இருப்பான் என்று கங்கா கூறினாள். இதை அங்கு நிற்கும் எல்லோரும் ஆமோதித்தனர். அந்த டப்பு நிறைய இருக்கும் இரத்தத்தை பார்த்து எல்லோரும் சந்தோஷம் அடைந்தாலும் உண்மையாகவே சந்தோஷின் மேல் இருந்த அந்த மர்மமான விஷயங்களை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மறுபுறம் ஜனனி சந்தோஷை ரசித்து கொண்டிருக்கும் போது அவள் கவனத்தை கலைக்கும் விதத்தில் அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவள் சந்தோஷை டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று கூறி அவள் ஃபோனை சைலண்டில் இட்டிருந்தாள். ஆனாலும் ஃபோன் வைப்ரேட் ஆனதை பார்த்து அவள் ஃபோனை எடுத்து பார்த்தாள். அது ஒரு புது நம்பர். உடனடியாக அவள் வெளியில் சென்று ஃபோனை அட்டன் செய்து ஹலோ என்று கேட்க, மறுபுறத்தில் இருந்த ஒரு மர்ம நபர், என்ன ஜனனி எப்படி இருக்க? கண்டிப்பாக உனக்கு என்ன ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாபா சங்கர் செத்து போயிட்டான், உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல. இன்னைக்கு அந்த குடோன்ல நடந்ததை நீ மறந்திருக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். அதை நீ உன் ஆள்கிட்ட சொல்லிட்டியா? இல்லை நான் உன் ஆளுக்கு வீடியோ அனுப்பவா என்று மிரட்டும் தூணில் அவன் கேட்க ஜனனி அதிர்ச்சி அடைந்தாள். மீண்டும் சந்திப்போம். என் கதையை கேட்ட எல்லோருக்கும் ரொம்ப நன்றி.